கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் anbin வாழ்த்துக்கள். யாத்திராகமத்தில் இருந்து விடுகதைகள். 10 முறை பந்தாட, மக்களெல்லாம் துண்டாட, எதிரிகள் நின்று கொண்டாட, தான் மட்டும் திண்டாட, சொல்லடா இவன் யாரடா? பார்வோன். ஓடும் நீரின் ஓரத்தில் ஓங்கி உயர்ந்த நாணலில் ஒளிந்து கிடந்தது பெட்டி, உள்ளே இருந்தான் சுட்டி. அவன் யார்? மோசே. கிடைத்ததற்கரிய செல்வத்தை கையினில் வாங்கி எறிந்து போட்டான். அவன் யார்? மோசே. மோசே பார்த்தது கானான் அல்ல, தேவன் இறங்கியது தேவாலயம் அல்ல, எரிந்து பிரகாசித்தது பலிபீடம் அல்ல, அற்புத காட்சி அது செங்கடல் அல்ல. அது என்ன? எரியும் முட்செடி. சிக்கன் குனியா வந்தது, சிலரை தாக்கி சென்றது. எகிப்துல வாத வந்தது, இவர்களை தூக்கி சென்றது. யார் இவர்கள்? தலைச்சன் பிள்ளைகள் சங்காரம். 6 நாள் வருவான், 7ஆம் நாளோ ஒளிவான். பனிக்கு இவன் நண்பன், ஆனால் வெயிலுக்கோ எதிரி. அது என்ன? மன்னா. கர்த்தர் எழுதி கொடுத்தது, மோசே போட்டு உடைத்தது. அது என்ன? சாட்சி பலகைகள். மந்திரக்கோல் தந்திரக்கோல், எந்த கோலை போட்டாலும் இவருடைய கோலுக்கு முன்னால எந்த கோலும் ஜெயிக்காது. அது என்ன? ஆரோனின் கோல். குடிக்கும் தண்ணீரை குனிஞ்சு பார்த்தா சிவப்பு, குளிக்கும் தண்ணீரை குதித்து பார்த்தால் சிவப்பு, சிவப்பு சிவப்பு கலர் கலரா தண்ணீரெல்லாம் சிவப்பு. அது என்ன? தண்ணீர் ரத்தமாக மாறின வாதை. எகிப்து நாட்டு ஆஸ்பத்திரியில எடுத்துக்காட்டா விளங்கிய எபிரேய நர்சு அக்காமார்கள். யார் அவர்கள்? சிப்பிராள் பூவாள். தண்ணீரை தேடி தவிப்பு, தண்ணீரை குடிச்சா கசப்பு, மரத்தை போட்டா இனிப்பு, மனதில் நின்றது முறுமுறுப்பு. அது எங்கே?
சூர் வனாந்தரத்தில் உள்ள மாரா. கருவறையில் கொலைகள் எல்லாம் கருணையின்றி நடக்குதாம். கர்த்தர் சத்தம் கேட்டாலோ குடும்பமெல்லாம் தழைக்குமாம். கர்த்தர் சித்தம் செய்தனராம் கண்ணியமான டாக்டர்கள். அவர்கள் யார்? சிப்பிராள் பூவாள் என்னும் எபிரேய மருத்துவச்சிகள். ஆட்டு மந்தைக்கு சொந்தக்காரன், ஆசாரிய குலத்து வம்சக்காரன், ஆலோசனையில் மிகவும் கெட்டிக்காரன், ஆரோனின் தம்பிக்கு மாமாக்காரன். அவன் யார்? யாருக்கு? எத்திரோ மோசேக்கு. யானைப்படை, குதிரைப்படை, பானைப்படைலாம் இருக்கலாம். அந்த படை இந்த படை எந்த படை இருந்தாலும் இஸ்ரவேலை காத்தது போல் எந்த படையும் இருக்குமா? அவை என்ன? பகல்ல மேகஸ்தம்பம், இரவு அக்னிஸ்தம்பம். கை நிறைய சாம்பல் வானத்துல பறந்ததாம். அது உடம்புல வந்து ஒட்டிக்கொள்ள பல்புகளாய் எரிந்ததாம். அது என்ன? எரிபந்தமான கொப்புளங்கள். மந்திரவாதிகளை தேடாத, மதிக்கெட்டு அலையாத, தந்திரக்காரனை நாடாத, தலைவிதின்னு சொல்லாத, மந்திர தந்திரம் பலிக்காம மந்திரவாதிகளே சொன்னார்களாம். அது என்ன? இது தேவனுடைய விரல். நீண்ட நாட்கள் வாழ்றதுக்கு நியாயமான சூத்திரம். அது என்ன? தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவது. வியர்வை சிந்தி உழைப்பாரே, விறுவிறுப்பாய் பாடம் படிப்போரே, சுறுசுறுப்பாய் சமையல் செய்வோரே, முறிமுறித்து கொண்டு அலைவோரே, உங்களுக்கு ஓர் நாள் விடுமுறை. அதுவே கர்த்தரின் விதிமுறை. அது என்ன? ஏழாம் நாளாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். முதல்வனா இரு அல்லது முதல்வனோடு இரு. முதல்வன் மோசேயானா முதல்வனோடு இருந்தது யாரு? ஆரோன் இல்ல, வேற. அவன் யார்? யோசுவா. நதியில குளிக்க வந்தாளாம், நாணல் பெட்டியை கண்டாளாம், திறந்து உள்ளே பார்த்தாளாம், இரக்கம் உள்ளத்துல கொண்டாளாம், மோசே என்று பெயரிட்டாளாம், மோசம் தீர்க்க வைத்தாளாம். அவள் யார்? பார்வோனின் குமாரத்தி. சாப்பாடு வேலையில கூப்பாடு கேட்டதாம். கறியும் சோறு இல்லைன்னு மறியல் போர் நடந்ததாம். கர்த்தர் இதனை கண்டாராம், காடையும் அப்பமும் கொடுத்தாராம். அது யாருக்கு? இஸ்ரவேல் புத்திரருக்கு. தாத்தா பாட்டி பேரை சொல்லு, பூட்டம் பூட்டி பேரையும் சொல்லு, தெரியாவிட்டா கொஞ்சம் நில்லு, மோசேயின் பேரை சொல்லு. அவை என்ன?
தந்தை பெயர் அம்ராம், தாயின் பேர் யோகபேத். வாழையடி வாழையாக வாழ்பவர்கள் அறிந்திட, வாதைகள் ஒவ்வொன்றாய் வாரிக்கொண்டு சென்றிட, எகிப்து நாட்டு தலைவர்களின் இதயமெல்லாம் இறுகிட இருந்தாராம் கர்த்தரு. வாசிக்கிறது எங்க? யாத்திராகமம் 10:2. ஆவென்று வாயை பிளக்க அத்தனையும் உள்ளேயாம். அதனை எடுத்து தண்ணீரில் அடிக்க மீன்கள் எல்லாம் வெளியேயாம். அது என்ன? ஆரோனுடைய கோல். கல்மழையும் பெய்தது, கல் மனமும் கரைந்தது, தப்பும் தப்பிச் சென்றது, தவறும் தவறி விழுந்தது, தன்னை உணரச் செய்தது அது யாரை? பார்வோன். பண்டிகையாம் பண்டிகை, பண்ட பலகாரம் பண்டிகை, ஆன்று மூன்று பண்டிகையாம், ஆசரிக்க வேண்டிய பண்டிகையாம். அவை யாவை? புளிப்பில்லா அப்ப பண்டிகை, அறுப்பு கால பண்டிகை, சேர்ப்பு கால பண்டிகை. மதவெறி தலைவிரித்தாட மண்டைகள் எல்லாம் உடையுது. பக்தி முத்தி பித்து பிடித்து வீணில் எங்கும் கத்தாதே, வீணாய் அழிந்து போகாதே. அது எதை? தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை. கடவுளின் விரல் கோலம் போட, கடகடவென எழுத்துக்கள் ஆட, கச்சிதமாக அவை செதுக்கப்பட, கர்த்தரை மக்கள் நித்தமும் தேட. அது என்ன? கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகள். எகிப்தியர் ஆண்ட நாட்டிலே அடியும் இடியும் போனசாம், வைக்கோல் இல்லாது மைனஸாம், அறுத்து தீருவது ஃபைனலாம். அது என்ன யாருக்கு? செங்கல், இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர்கள். லட்சியம் நோக்கி நாட்டமா, லட்சங்களை தேடி ஓட்டமா? லட்சியத்தோடு வாழ்ந்தாரு, லட்சங்களை வழி நடத்தினாரு. அவர் யார், எத்தனை பேரை? மோசே, பிள்ளைகள் தவிர 6 லட்சம் புருஷர்கள். கையில் தடியை எடுத்துக்கோ, காலில் செருப்பை மாட்டிக்கோ, ஆடு ஒன்றை பிடிச்சுக்கோ, அதனை நெருப்பில் சுட்டுக்கோ, கடகடவென புசிச்சுக்கோ, கர்த்தரின் விருந்தென தெரிஞ்சுக்கோ. அது என்ன? கர்த்தருடைய பஸ்கா. வாயில்லாதவனை நாய் கொண்டு போனா வாயுள்ளவனை பேய் கொண்டு போகும். வாயை திறந்து சொல்லாதே, வஞ்சனை பிறனுக்கு செய்யாதே. அது என்ன? பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுதல். மலையெல்லாம் கிடுகிடுங்க, மக்களெல்லாம் நடுநடுங்க, மலையை சுற்றி எல்லை மீறி வந்தா தொல்லை. அது எந்த மலை?
சீனாய் மலை. சபிச்சாலும் அடித்தாலும் சடுதியில் அழிவு. கர்த்தருக்குள் கீழ்ப்படிய கட்டளையே தீர்வு. யாரை? தகப்பனையும் தாயையும். பச்சை சிக்னல் காட்டினா பறந்து வேகம் போகலாம். சிகப்பு சிக்னல் காட்டினா சிறிதே நின்று போகணும். இஸ்ரவேலின் பயணத்துக்கு எழுந்து போகும் சிக்னல் அது என்ன? மேகம். அழகான கண்களையும் அலங்கோலமாக்கிடும் அநியாயத்தின் திரவியம் அது என்ன? பரிதானம். கோலை போட சர்ப்பம் துடிக்க, கோலால் அடிக்க ரத்தம் தெறிக்க, கோலை நீட்ட தவளைகள் குதிக்க, கோலை காட்ட கண்கள் பிதுங்க. அவர்கள் யார்? ஏன்? மந்திரவாதிகள். அவர்களால் பேன்களை பிறப்பிக்க கூடாததினால். வெள்ளை வெள்ளை முத்துக்கள், கொள்ளை கொள்ளும் முத்துக்கள், உணவாய் இனிக்கும் முத்துக்கள், உருண்டையான முத்துக்கள். அது என்ன? மன்னா. மோசே கீழே போட்டால் ஊர்வன, வாளை பிடித்தால் நிமிர்வான். அது என்ன? கீழே போட்டால் ஊர்வான், வாளை பிடித்தால் நிமிர்வான். மோசேயின் கோல். போடாத ரோட்டினுள் கட்டாத சுவற்றினுள் ஒரு படை ஜாலியா போகுது, மறுபடை காலியாக சாகுது. அது என்ன? யார் யார்? ஒரு சமுத்திரம், இஸ்ரவேல் புத்திரர், எகிப்தியர். அடிப்பட்ட மலையின் உடலில் அங்கமெல்லாம் கண்ணீராம். அதை கண்ட மக்கள் வாயில ஆசை தீர தண்ணீராம். அது எங்கே? ரெவிதீமில் உள்ள ஓரேப். ஆரோனின் நெற்றியிலே அட்டகாசமான பட்டம். அது என்ன? கர்த்தருக்கு பரிசுத்தம். வாயெல்லாம் துடி துடிக்க, பற்களெல்லாம் கடிக்கடிக்க, இஸ்ரவேலர் முணுமுணுக்க, என்னென்ன அதிகரிக்க? எத்தனை முறை? 5 முறை. அன்பான தேவனிடம் அன்பு செலுத்தி வாழ்ந்திட்டால் 1000 தலைமுறைக்கும் ஆண்டவர் தருவார் வெகுமதி. அது என்ன? இரக்கம். குலை குலையாய் முந்திரிக்கா, பந்தலெல்லாம் பாகுக்கா, தொங்கி கிடக்குது புடலங்கா எங்க மாமா தோட்டத்தில். ஆனால் அவர் அதை பறிக்கவும் இல்லை, பறித்தவர்களை விரட்டவும் இல்லை. அது எப்போது?
ஏழாம் வருஷத்தில். காணிக்கை தட்டிலே கடபுடவென சத்தம். 2-3 காசு போட்டாலும் கர்த்தர் வாங்கும் காணிக்க. அது யாரிடம்? மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவனிடம். சித்தீம் மரப்பெட்டி சீரும் சிறப்புமான பெட்டி. பெட்டியை திறந்து பார்த்தா அழகிய தங்க கட்டி. அது என்ன? சாட்சி பிரமாணம். நிலத்தை அழகா கொத்தி அதில் விதைய விதைச்சி மரத்தை சிறப்பாக வளர்த்து முதல் கனியை பறித்து முழுமையாய் கொண்டு வரணும். அது எங்கே? கர்த்தருடைய ஆலயத்துக்கு. கையை தூக்குனா வெற்றி, கையை போட்டா தோல்வி. மோசே கையை உயர்த்த வெற்றி பெற்று வந்தான். அவன் யார்? யாரிடம்? யோசுவா அமலேக்கிடம். மலையின் மேல ஜோதி, மக்கள் கண்களுக்கு பீதி. அது என்ன? கர்த்தருடைய மகிமையின் காட்சி. ஆண்டவர் பெயர் சொல்லி அழைக்க, ஆச்சரியமான வேலைகள் செய்ய, ஆலோசனையும் ஞானமும் பெற்ற ஆவியில் நிரம்பிய மனிதன். அவன் யார்? பெசலெயேல். 40 நாட்கள் காத்திருந்து 4 பக்கமும் எழுதி வாங்கி மலையிலிருந்து இறங்கி வந்து மக்கள் செய்த செயலை கண்டு அதனை அங்கே உடைச்சு போட்டு, அவன் யார்? அது என்ன? மோசே. சாட்சி பலகைகள். வழியெல்லாம் காப்பாரம்மா, வாதை அணுகாமல் பார்ப்பாரம்மா, கூடவே அவர் வருவாரம்மா, வீட்டில் கொண்டு போய் சேர்ப்பாரம்மா, அவரை கோபப்படுத்தாம அவரின் சொல்ல கேட்டுடுமா. அவர் யார்? கர்த்தருடைய தூதனானவர். அண்ணன் ஒருவன் வந்தான், மோசேயின் வாயாய் இருந்தான், ஆண்டவரின் அழைப்பை பெற்றான், ஆசாரிய ஊழியம் செய்தான். அவன் யார்? ஆரோன். 40 வெட்டி பிளக்க, 20 எட்டி பார்க்க, 10 உள்ளே இருக்க. அது என்ன? 10 கற்பனைகள். காதுல கழுத்துல தொங்குச்சான், களைச்சி கொடுத்ததும் உருண்டுச்சான், கடவுள் போல நினைச்சான், கரைந்து வாயில போச்சாம். அது என்ன? கன்றுக்குட்டி, அதாவது பொற்கன்றுக்குட்டி ஆரோன் செய்தது. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இது நான் ஒரு புத்தகத்தில் படித்து பயனடைந்தது. உங்களுக்கும் பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.